என்ன மூவி பார்த்துறீங்க?
Maargan Maargan சூப்பரா இருக்குது.
எப்படி இருக்கு Maargan?
சூப்பரா இருக்கு.
ம் எதனால் எதனால்
த்ரில்லு த்ரில்லு எல்லாமே சூப்பரா இருக்குது. படம் அருமையா இருக்குது.
ம் ம் எதனால் நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க?
கண்டிப்பா வந்து பார்க்கலாம். ஆஹ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது ஸ்டோரி.
ம் ம்
பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஒரு பிளாக்கை வச்சு இப்படி பண்ணியிருக்காங்க. ஆனால் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு படம். பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாம். இதை தேட்டரில் வந்து கண்டிப்பாக பார்க்கணும் எல்லாருமே.
ம் தேட்டரில் வந்து பார்க்க வேண்டிய படம்.
க- பார்க்க வேண்டிய படம் தான் இதெல்லாம்.
ம்
இப்போ சமீப காலமாக படமே எதுவுமே நம்ம சரி கிடையாது. ஆனால் ஆண்டி வந்து படம் வந்து ரொம்ப பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது.
ம் நல்லா. ம்
ஸோ பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாம்.
அவரோட நடிப்பில் எப்படி இருக்கு விஜய் ஆண்டனி?
நடிப்பெல்லாம் ஆக்சுவல் நடிப்பு தான், நம்ம பெருசாக சொல்கிற மாதிரி இல்லை.
ம் ம்
எப்பயும் போல நடிப்பு தான். எந்த எல்லா படத்துலையும் வர நடிப்பு தான், அதே நடிப்பு தான் இதுலையும்.
ம் ம்
ஆனால் படம் ஸ்டோரி சூப்பராக இருக்குது. ஸ்டோரி சூப்பர் படம்.
சமுத்திரக்கனி எப்படி பண்ணியிருக்காரு?
சமுத்திரகனி அவரும் ஆக்சுவல் தான்.
ம்
அவரும் எப்பயும் போல பண்ணுற மாதிரி தான் பண்ணியிருக்காரு.
ம்
பட் ஆனால் ஆண்டனி வந்து கதை நல்லா இருக்கு. கதைக்கோசம் பா கண்டிப்பாக பார்க்கலாம்ப்பா. கதைக்கோசம் கண்டிப்பாக பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் ரெண்டுமே நல்லா இருக்குங்களா?
ஸோ ஸ்டார்டிங்லேருந்து ஃபுல்லாக எந்த வரையும் நம்ம இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது. ஸோ அந்த படத்தை விட்டு நம்ம எதுவுமே நவரல, கண்ணே அசையல.
ம் ம்
ஸோ கடைசி வரையும் நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம்.
மியூசிக்ல எப்படி இருக்கு?
மியூசிக் சூப்பர் தான் சார், அருமை தான்.
ம் சாங்ஸ்லாம் இருக்கா மூவியில்?
மியூசிக் சூப்பர் தான். புரியல.
மூவியில் சாங்ஸ்லாம் இருக்கா?
சாங்ஸ் அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் பேக்ரவுண்ட் மியூசிக் அதெல்லாம் பக்கம் பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு மாதிரி மைண்டு செதறல. ஸோ அந்த படத்தை விட்டு நம்ம எதுவுமே செதறல.
ம்
நல்லா நல்லா இருக்கு படம்.
கிளைமேக்ஸ்லாம் எப்படி இருக்கு?
கிளைமேக்ஸும் சூப்பர் தான் சார், அருமை தான்.
ம் சரிங்க.
Thank you.
அக்கா, என்னக்கா மூவி பார்த்துறீங்க?
Maargan மூவி பார்த்துட்டு வரோம்.
எப்படி இருக்கு Maargan மூவி?
சூப்பரா இருக்கு.
ம் எதனால் சூப்பராக இருக்குன்னு சொல்கிறீங்க?
எதனால
இல்ல, ஒரு கலர் வச்சு அந்த மூவி இருக்கு.
ம்
பிளாக்கா இருக்கிறவங்கள வச்சு ஒதுக்க கூடாது.
ம்
அதே மாதிரி வெள்ளையா இருக்கிறவங்க தூ தூ- தூக்கி வச்சு பேசக்கூடாது. எல்லாருமே ஈக்குவலா இருக்காங்க, சமமா பா- பார்க்கணும், அவ்வளவுதான்.
ம் சரிக்கா, ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி இருக்குது, செகண்ட் ஹாஃப் எப்படி இருக்குது? ஃபர்ஸ்ட் ஹாஃப்
ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரெண்டுமே நல்லா
ரெண்டுமே நல்லா இருக்கு.
ம்
செகண்ட் ரெண்டுமே நல்லா தான் இருக்கு. எல்லா ஆஃபுமே நல்லா இருக்கு.
ம்
சூப்பரா இருக்கு மூவி.
இன்ட்ரெஸ்டா போகுது. ரொ- ரொம்ப கொஞ்சம் த்ரில்லிங்காவும் இருக்கு.
ம்
வந்து பார்க்கலாம்.
வ- வந்து பார்க்கலாம், க- கண்டிப்பா பார்க்கலாம்.
என்ன மெசேஜ் இருக்கா மூவியில்?
அதான் ரேசிசம், இதை ஜாதி மதம் அதெல்லாம் பார்க்கக்கூடாது அப்படின்னு.
ஆம், ஜாதி மதம் அந்த மாதிரி.
இல்லை, ஆல்ரெடி ஜாதி மதம் இதில் பற்றி நிறைய படம்லாம் எடுத்திருக்காங்களே, அதில் விட இதில் என்ன புதுசாக சொல்லியிருக்காங்க?
ஒரு பொண்ணு நெ- நினைச்சா என்ன வேணா பண்ணலாம். ஒரு பொண்ணை வந்து அவனோட கலர் வச்சு ஒதுக்க கூடாது.
ம்
அவனோட டே டேலண்ட்டு அந்த மாதிரி தான் பா பார்க்கணும். அந்த மாதிரி இருக்கு மூவி.
விஜய் ம் ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
ஆனா இதுல ம் சொல்லுங்க. அந்த மாதிரி தான் பார்க்கணும், வேற எதுவும் இல்ல. மத்த விஜய் ஆண்டனி சூப்பரா இருக்கு.
விஜய் நடிப்புல எப்படி இருக்குக்கா?
அதை விட அதுல ஒரு கேரக்டர், ஒரு மேல் கேரக்டர் ஒருத்தன் பண்றாங்க. அவங்க சூப்பரா ப பண்ணியிருக்காங்க.
ம்
அந்த தண்ணிக்குள்ளெல்லாம் போயிட்டு ரொம்ப நேரம் இருந்து அந்த மாதிரிலாம் சூப்பரா ப- பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு விஜய் ஆண்டனியை விட அந்த பையனோட கேரக்டர் ரொம்ப ந- ந- நல்லா இருக்கு.
இதுக்கு முன்னாடி படம் பண்ணியிருக்காரு அவரு?
இல்ல இல்ல, எனக்கு தெரிஞ்சு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் போனாங்க.
ம் ஆனால் இருந்தாலுமே ஆ சமுத் ம் சமுத்திரக்கனி அவர் எப்படி பண்ணியிருக்காருக்கா?
அந்த பொண்ணு சூப்பரா பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல மெசேஜ். அவரு விஜய் ஆண்டனிக்கு ஒரு கைட் மாதிரி இருக்காரு.
ம்
மற்றபடி வேற எதுவும் எனக்கு தெரியல.
சரி, அவங்க பவி டீச்சர் இருக்காங்களா, அவங்களாம் எப்படி பண்ணியிருக்காங்க?
அவங்க கூட சூப்பராக பண்ணியிருக்காங்க. விஜய் ஆண்டனிக்கு ஒரு சப்போர்ட் மாதிரி இருக்காங்க பக்கத்துல.
ம் இன்னொரு ஹீரோயின் இருக்காங்க, இன்னொருத்தர் இருக்காங்களா அவங்க?
அவங்க அவங்க விஜய் ஆண்டனிக்கு யாருமே ஹீரோயின் இல்லையே.
ஹீரோயினியாக இருக்காங்க அவங்க. ஆ அப்படிங்களா? ஆ கிளைமேக்ஸ் எப்படி இருந்தது?
சூப்பராக இருந்துச்சு. லாஸ்ட் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக போகுது. ஆக்சுவலாக என் ஃப்ரெண்ட் அவங்க அவங்களே பயந்துட்டாங்க.
ஆ அந்த அளவுக்கு இருக்கா?
அந்த மாதிரி இருக்கு, கொஞ்சம் பயமா இருக்கு. ம்
சரிக்கா, ஓகே. என்ஜாய் பண்ணீங்களா? நல்ல படமா?
ஆனால் நான் நல்லா என்ஜாய் பண்ணேன்.
கொடுத்த காசு ஒருத்தான படம்.
வர்த்த
ம் ரொம்ப நாள் கழிச்சு.
ரொம்ப நாள் கழிச்சு. ஆமாம், நான் ஒரு மூவி பார்த்து இங்கே சென்னைக்கு வந்து நான் ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறேன்.
ம் சரிக்கா, ஓகே, thank you.
வர்த்து. Thank
Bro, என்ன ப்ரோ மூவி பார்த்துறீங்க?
Maargan நல்லா தான் இருக்குது வந்துட்டு
எப்படி இருக்கு Maargan? ம் எதனால் நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க?
படம். நியூ ஸ்டோரி, த்ரில்லிங்காக இருக்குது படம்.
ம்
த்ரில்லர் மூவி தான்.
ம் ம்
எண்டு வரையும் நெகட்டிவ் ரோல் யாருன்னே சொல்லிட்டு தெரில.
ம் ம் ம்
கடைசியில் தான் ட்விஸ்ட்டாக இருக்குது படம். நல்லா தான் இருக்குது, விறுவிறுப்பாக போகுது. அடுத்தது என்ன சீன் என்ன சீன்னு சொல்லிட்டு
ம்
எதிர்பார்க்குது.
ம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி தலைவா இருக்கு?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்லோ தான், second half okay. Second half தான் கொஞ்சம் கனெக்டிவிட்டி கரெக்டாக இருக்குது.
ம் ம் சரி தலைவர், நடிப்பு எப்படி இருக்கு தலைவா இருக்கு? விஜயோட நடிப்பு
விஜய் ஆண்டனியோட அந்த ஒரு பையன், சின்ன பையன் நடிச்சிருக்கான், அவர் ரோல் நல்லா இருக்கு படம்.
நல்லா பண்ணியிருக்காங்க தலைவா.
நல்லா பண்ணியிருக்கான்.
ஆ சாங்ஸ்லாம் இருக்கா தலைவா மூவியில்?
சாங்ஸ் எல்லாம் எதுவுமே இல்லை படத்தில்.
மியூசிக் எப்படி இருக்கு அவரோட மியூசிக்?
மியூசிக் நல்லா தான் இருக்குது.
ம் கிளைமேக்ஸ் எப்படி தலைவா இருக்கு?
கிளைமேக்ஸ் பயங்கர ட்விஸ்ட்டு.
ம்
கிளைமேக்ஸ் தான் ட்விஸ்ட்டு. அதாவது மேக்ஸிமம் இன்டர்வல் பிளாக்ல ட்விஸ்ட் வைப்பாங்க, பட் கிளைமேக்ஸ் பயங்கர ட்விஸ்ட்.
சரி தலைவா, ஓகே தலைவா. என்ன மூவி பார்த்துறீங்க?
Maargan நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு Maargan? ம் எதனால் நல்லா இருக்குன்னு சொல்ல வரீங்க?
இப்போது லேட்டஸ்ட்டாக ஒரு மூணு படம் பார்த்தேன், நல்லா இல்லை. இது நல்லா இருக்கு.
ம் ம் என்ன எ எதனால் இது நல்லா இருக்குன்னு சொல்ல வரீங்க?
ஸ்க்ரீன் ப்ளே நல்லா இருக்கு, பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லா இருக்கு.
ம் ம் ஓ நடிப்பு நடிப்புலாம் எப்படி இருக்கு விஜய் ஆண்டனி?
பார்க்கலாம். கண்டிப்பாக எல்லா எல்லாருமே நல்லா இருப்பாங்க.
ம்
கொடுத்துக்கிற இதுக்கு நல்லா பண்ணிக்கிறேன்.
ம் மியூசிக்லாம் எப்படி இருக்கு?
மியூசிக்கு பேக்ரவுண்ட் மியூசிக்கு நல்லா இருக்கு.
ம்
பாட்டு ஒரு பாட்டு ஓரளவுக்கு பரவாயில்ல, சுமாராக இருக்கு.
சமுத்திரக்கனிலாம் எப்படி பண்ணியிருக்காரு?
அவர் சும்மா ரொம்பலாம் வரல, ஒரு ரெண்டு சீன் வராரு, அவ்வளோதான்.
ம்
அவர் குத்த ரோலும் அவரும் கரெக்டாக பண்ணிக்கிறார்.
ஹீரோயினி தான் அவங்களும் எப்படி பண்ணியிருக்காங்க?
அவங்க ஹீரோயினின்றவங்க நெகட்டிவ் ரோல் தான் பண்ணிக்கிறாங்க. ஓகே.
ம் மியூசிக் எப்படி இருக்கு விஜயனோட மியூசிக்?
மியூசிக் அதான் பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லா இருக்கு.
சாங்ஸ்ல இருக்க மூவியில்?
சாங்ஸு தான் ஓ ரெண்டு சாங்ஸ் இருக்கு.
ம்
அது சும்மா பேக்ரவுண்ட் மியூசிக் மாதிரி வந்துட்டு அவ்வளோ நல்லா இருக்கு படம்.
ம் கிளைமேக்ஸில் எப்படி இருக்கு?
ஓகே, பார்க்கலாம்.
ம் அண்ணா என்னென்ன மூவி பார்த்துறீங்க?
Maargan பரவாயில்ல, பார்க்க பார்க்கலாம்.
எப்படி இருக்கு Maargan? ம் எதனால் நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க?
த்ரில்லாக இருக்குது.
எந்த மாதிரி?
த்ரில்லிங்னா ஓரளவுக்கு ஓரளவுக்கு பா நல்லா இருக்குது. த்ரில்லிங்க த்ரில்லிங்காக இருக்குது பார்க்குறதுக்கு.
ம் அவரோட நடிப்புல எப்படி இருக்குது விஜய் ஆண்டனியோட நடிப்பு?
ம் ஆ விஜய் ஆண்டனி சூப்பர், நல்லா நல்லா பண்ணியிருக்கு.
ம் ம் என்ன பிடிச்சிருந்த படத்தில் உங்களுக்கு?
அப்படி இந்த பையன் தமிழ் அருவி நல்லா நடிச்சிருக்கான்.
ம் ம்
தமிழ் மணியா தமிழ்
தமிழ் தமிழ் சமுத்திரக்கனியா? ம்.
இல்லை, அந்த பையன் ஆ நல்லா பண்ணியிருக்காரு.
பையனா நல்லா பண்ணியிருக்காரு. ம்.
அருமையாக.
சமுத்திரக்கனியில் எப்படி பண்ணியிருக்காரு?
ஆ சூப்பராக இருக்குது.
ம்.
ம் அருமையாக இருக்குது.
மியூசிக்லாம் எப்படி இருக்கு?
மியூசிக் அருமையாக இருக்குது.
விஜய் ஆண்டனி தான் போட்டிருக்காரு. ஆ.
நல்லா பண்ணியிருக்காரு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் ரெண்டுமே நல்லா இருக்கா?
ரெண்டுமே நல்லா இருக்குது.
ம்.
நான் கொஞ்சம் வெளியே வேலைக்கு போல வந்துட்டேன்.
ம்.
ம்
என்ஜாய் பண்ணீங்க, ஒரு நல்ல படம்.
சூ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ம்.
பார்க்கலாம்.
அப்படிங்களா?
எனக்கு விஜய் அந்த பையன் சூப்பராக படிச்சிருக்கான். அந்த நீச்சல் பண்ணுறான்ல தமிழ் அருவியா நல்லா பண்ணியிருக்கான்.
ம். ம்.
விஜய் ஆண்டனியும் நல்லா அருமையாக பண்ணியிருக்காரு.
ம். நல்லா இருந்தது. ஹீரோயின்ல எப்படி பண்ணியிருக்காங்க?
என்ன
ஹீரோயின்ல எப்படி பண்ணியிருக்காங்க?
இதுவும் நமக்கு அந்த அளவுக்கு இல்லை, நல்லா இருக்கு.
ம். நல்லா இருக்கு.
ம்.
சரிண்ணா, ஓகே ஓகே.